சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அஹம் த்வா சர்வபாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. உலகு தன்னை நீ படைத்தி உள்ஒடுக்கி வைத்தி மீண்டு உலகு தன்னுலே பிறத்தி ஓரிடத்தை அல்லையால் உலகு நின்னொடொன்றி நிற்க வேறு நெற்றியாதலால் உலகில் நின்னை உள்ள சூழல் யாவர் உள்ள வல்லரே. உலகில் நின்னை உள்ள சூழல் யாவர் உள்ள வல்லரே. தூய்மையோகமாயினாய் துழாயலங்கள் மாலையாய் ஆமையாகி ஆழ்கடல் துயின்ற ஆதிதேவனின் நாமதேயம் இன்னதென்ன வல்லமல்ல ஆகிலும் சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லையே. சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லையே. அங்கமாறும் வேதம் நான்குமாகி நின்றவற்றுளே தங்குகின்ற தன்மையாய் தடங்கடல் பணத்தலை செங்கநாகனை கிடந்த செல்வமல்கு சீரினாய் சங்க வண்ண மன்ன மீனி சார்ங்க பாணி அல்லையே. சங்க வண்ண மன்ன மீனி சார்ங்க பாணி அல்லையே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கங்கை நீர் பயந்த பாத பங்கயத்தே மன்னலே அங்கையாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய் சிங்கமாய தேவதேவ தேனுலாவு மென்மலர் மங்கை மன்னி வாழுமார்ப ஆழிமேனி மாயனே. மங்கை மன்னி வாழுமார்ப ஆழிமேனி மாயனே. படைத்த பாரிடந்தலந்ததுண்டுமிழ்ந்த பவ்வநீர் படைத்தடைத்ததற்கிடந்து முன்கடைந்த பெற்றியோய் மிடைத்த மாலி மாலிமான் விலங்கு காலன் ஊர்புக படைக்கலம் விடுத்த பல்படைத்தடக்கை மாயனே. படைக்கலம் விடுத்த பல்படைத்தடக்கை மாயனே. சரங்களை துறந்து வில்வளைத்து இலங்கை மன்னவன் சிரங்கள் பத்தறுத்துதிர்த்த செல்வர் மன்னு பொன்னிடம் பறந்து பொன்னிறந்து நுந்தி வந்தலைக்கும் வார்ப்புனல் அரங்கமென்பர் நான் முகத்து அயன் பணிந்த கோயிலே. அரங்கமென்பர் நான் முகத்து அயன் பணிந்த கோயிலே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாயதன்றியும் வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ் வெற்பெடுத்த இஞ்சி சூழி லங்கை கட்டழித்த நீ வெற்பெடுத்து மாறி காத்த மேகவண்ணனல்லையே. வெற்பெடுத்து மாறி காத்த மேகவண்ணனல்லையே. ஆதி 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 நீ ஓரண்டமாதியாதலால் சோதியாத சோதி நீயதுண்மையில் விளங்கினாய். வேதமாகி வேள்வியாகி விண்ணினோடு மண்ணுமாய் ஆதியாகி ஆயனாய மாயம் என்ன மாயமே. ஆதியாகி ஆயனாய மாயம் என்ன மாயமே. அச்சம் நோயொடு அல்லல் பல்பிறப்பு ஆய மூப்பிவை வைத்த சிந்தை வைத்த ஆக்கை மாற்றி வானிலேற்றுவான். அச்சுதன் அனந்த கீர்த்தி ஆதி அந்தமில்லவன் நச்சுநாகனை கிடந்த நாதன் வேத கீதனே. நச்சுநாகனை கிடந்த நாதன் வேத கீதனே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.